உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து மாம்பழம் வச்சு ஒரு மோர் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வாங்க வீடியோ. எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை, மோர் மிளகா. இது வந்து காந்தாளி மிளகான்னு சொல்லுவாங்க, கேரளாவில் கிடைக்கும். இது நீங்கள் எந்த மோர் மிளகானாலும் போட்டுக்கலாம். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு மோர் மிளகா போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, மாம்பழம். நான் 1/2 லிட்டர் தயிருக்கு செய்ய போகிறேன், அதனால் ஒரு மாம்பழம் போட்டிருக்கேன். இப்படி எண்ணெயிலே வதக்கிட்டு இருப்போம். இப்படி வதக்கிட்டு இருக்கும்போது பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம், கொஞ்சோண்டு மாம்பழமும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இருக்குது பாருங்கள், இவ்வளோ மாம்பழமும். அப்போ அந்த மோர் தயிர் நம்ம ஊற்றும் போது அது நல்லா வாசனையாக இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரைச்ச விழுது, தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது தயிராக மிக்சியில் அடித்து ஊற்றியாச்சு. டேஸ்டியான ஈஸியான மோர் குழம்பு ரெடி. இது வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்படியே நுரக்கொடி வரும்போது தயிர் ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரான மோர் குழம்பு, மாம்பழம் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷோடி சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.